அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, கல்லறைக்குள் அடக்கம் அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். இயேசு பிறந்தப்ப அவருக்கு எந்த வீடுமே இல்லை. அவருக்கு ஒரு ஒரு சின்ன குடிசை கூட இல்லை. ம மரியாளும் சூசையப்பரும் போய் ஒவ்வொரு வீட்டு கதவியா தட்டி தான் ஆஹ் தன்னுடைய குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ இடங்கள்ல கேட்டு கடைசியில அவங்களுக்கு கிடைச்சது மாட்டு தொழுவம். மாட்டு தொழுவத்துல பிறக்கிறாரு, வைக்கோல் மெத்தையில பிறந்திருக்கிறாரு. அவர் பிறக்கும் போதும் அவருக்கு ஒரு இடம் கிடையாது, அவர் இறக்கும் போதும் அவருக்கு ஒரு இடம் கிடையாது. இங்கேயும் பாருங்க, யோசேப்பு அப்படிங்கிறவர் வந்துதான் அவர் அவருக்கு ஒரு இடத்த கொடுத்து அதுலதான் வந்து அடக்கம் செய்யறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு சொல்லப்படுற செய்தி. ஆஹ் சாதாரண மனிதனுடைய சூழ்நிலையில தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். எப்படிங்கிறீங்களா? அவர் முப்பது வருஷம் வந்து வாழ்ந்திருக்கிறார் ஒரு மனுஷனா மனுஷனா வாழ்ந்து அவர்கிட்ட தந்தை கடவுள் கொடுத்த அத்தனை நல்ல செய்திகளையும் மக்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கிறாரு, பெற்றோர்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. ஒரு நல்ல மகனா மரியாளுக்கும் சூசையப்பருக்கும் வாழ்ந்திருக்கிறாரு. அதோட நிப்பாட்டாம அவர் மூணு வருஷம் தான் பணி செஞ்சாரு. அந்த மூணு வருஷத்துல அவர் என்னென்ன நல்ல செய்திகள்லாம் மக்களுக்கு சொல்லணுமோ அத்தனை நல்ல செய்திகளையும் சொல்லி அவர் ஒரு சாதாரண மனிதனுக்குரிய நிலையில தான் வாழ்ந்தாரு அப்படிங்கிறத நற்செய்தி சொல்லுது. கடைசியில ஒரு மனிதன் ச இறந்து போயிட்டான் அப்படின்னா அந்த மனிதனுக்கு இறுதி சடங்கு செய்யும் போது என்னென்ன சம்பிரதாயங்கள்லாம் செய்வாங்களோ அத்தனை சம்பிரதாயங்களையும் செஞ்சுதான் அவரை என்ன பண்றாங்க அப்படின்னா அடக்கம் செய்யறாங்க அப்படிங்கிறது இயேசுனுடைய வரலாற்றுல நற்செய்தி சொல்லப்படுற ஒரு முக்கியமான செய்தி. அப்ப ஒரு சாதாரண மனிதனுக்குரிய நிலையில தான் அந்த தந்தை கடவுள்கிட்ட இருந்து வந்த இயேசு கிறிஸ்துவே வாழ்ந்திருக்கிறாரு. அப்ப நாமெல்லாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறது அவர் ஒரு படிப்பினைகளை சொல்லிட்டு இப்படி வாழணுங்கிறத வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்கிறாரு. நம்ம அப்படிப்பட்ட நிலைகள்ல நாமளும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி அப்படின்னா, சாதாரண ஒரு நிலையில ஒரு தெய்வத்துக்குரிய மனநிலையில இருந்த ஒரு மனுஷன் ஒரு சாதாரண நிலையில ஒரு மனிதனா வாழ்ந்த அவர் போல நாமளும் வாழணும். பெருசா வாழலைனாலும் பரவாயில்லங்க, மனசாட்சியோட நல்லபடியா வாழ்ந்தாரே போதும். ஒரு ஃபாதர் கோயம்புத்தூர் டைசிஸ்ல ஃபாதர் திரவியம்னு இருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, கண்ணு நம்ம எப்போதுமே அடுத்தவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் கண்ணு, அப்பதான் சாமி நம்மளுக்கு நிறைய கொடுப்பார் கண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன ஃபாதர் கொடுக்கறது, என்கிட்ட எதுவுமே இல்லையா ஃபாதர் கொடுக்கறதுக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்ப உன்கிட்ட ஒரு ரூபா இருந்தாலும் பரவாயில்ல கண்ணு, சாமிக்காக அதை கொடுவேன், உனக்கு கடவுள் நிறைய கொடுப்பாரு கண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பல நிலைகள்ல அது எனக்கு அப்ப புரியல. ஆனா இப்ப பல படிப்படியா நான் வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய என்கிட்ட இருக்கிற பொண்ணையோ பொருளையோ நான் கொடுக்க கூடாது. ஆனா கொடுக்கறதுக்கு இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஆனா என்கிட்ட இருக்கிற மற்ற அன்பு, பாசம், பரிவு, இரக்கம், மன்னிப்பு இப்படிப்பட்ட நல்ல பண்புகளை மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறது வழியா நான் இயேசுவை பிரதிபலிக்கிறேன் அப்படிங்கிறத அந்த ஃபாதர்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், கத்துக்கிட்டேன். ஏதோ ஒரு சூழ்நிலையில நூத்துக்கு நூறு சதவீதம் வாழ முடியலனாலும் கொஞ்சமாவது மனசாட்சியோட வாழ்றதுக்கு இப்பெல்லாம் முற்படுறேன் நான். அப்ப என்னைய போல வாழுங்கன்னு நான் சொல்லலை, இயேசு கிறிஸ்துவனுடைய படிப்பினைகளை கடைபிடிங்கன்னு தான் இன்னைக்கு சொல்றேன். இந்த ஹோல் ப நாற்ப நாற்பது நாள் தவக்காலமும் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னா இயேசுவினுடைய படிப்பினைகளை கடைபிடிக்க அப்படின்னு தான். அவர் வாழ்ந்த அந்த வழிகள்ல நம்ம போகும்போது முள்ளு இருக்கும், கல் இருக்கும், எல்லாமே குத்தும். ஆனாலும் நம்ம நல்லபடியா மனசாட்சியோட வாழ்ந்தா போதும். எதுக்காக அப்படின்னா நிலை வாழ்வை சம்பாதிக்கிறதுக்காக நம்ம வாழ்ந்தா போதும். பெருசா எ- எ- எத்தனையோ பேர் வந்து கோடான கோடியை சம்பாரிச்சுக்கிட்டு போனவங்கலாம் எதையும் எடுத்துக்கிட்டு போகல. நம்ம பெருசா கோடியை எடுத்துக்கிட்டு போக போறதுக்கு ஒண்ணுமே எடுத்துக்கிட்டு போகாம வெறுமனே வந்தோம், வெறுமனே போக போறோம். அதை இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை வரலாறு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அப்ப இந்த உலகத்துல வாழ் வாழும்போது மனசாட்சியோட வாழணும், மற்றவங்களுக்கு கொடுத்து வாழணும். கொடுக்கக்கூடிய நிலையில நம்ம எப்போதுமே இருக்கணும். அது பணமா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, நம்மள்ட்ட இருந்த நற்பண்புகளா இருந்தாலும் சரி, அடுத்தவங்களுக்கு கொடுத்து வாழ்றதை இயேசு வந்து கத்து கொடுத்துருக்கிறாரு. அவருடைய வழியில நடக்க இனி முயற்சி செஞ்சு நம்ம வாழ முற்படுவோமா? சிந்தித்து செயல்படுவோம்.